உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு kongunadu தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். Voice of Kongunadu YouTube சேனலில் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சமீபத்தில் இந்த அரசாங்கத்தால் இல்லை நீதித்துறையால் வழங்கப்பட்டிருக்கும் இந்த தீர்ப்பை பற்றிய சிறு விமர்சனத்தை தான் இந்த இடத்துல நாம முன்வைக்கப்பட்டிருக்கோம். நீதித்துறை தான் உச்சபட்ச ஒரு துறை இந்த இந்திய துணைக்கண்டத்தில். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி அதை விமர்சனம்ங்கிற வார்த்தையை முதல்ல பயன்படுத்தலாமா அப்படின்னா, என்னுடைய மனக்குமுறல் இல்லை பல சாமானிய மக்களின் மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்களை பிரதிபலிக்கும் ஒரு காணொலியாக தான் இந்த காணொலியை வைக்கிறோம். அப்படி எந்த வழக்குக்கு யார் கொடுத்த தீர்ப்புக்காக இதை நீங்க இந்த காணொலியை கொண்டு வரோம்னா, emu கோழி வழக்கில் திரு குருசாமி, திருநவனையெல்லாம் சொல்லவே கூடாது, நாய் இந்த குருசாமி என்பவனின் மீது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தீர்ப்பு தான். 10 ஆண்டு சிறை மற்றும் 7 கோடி ரூபா சம்திங் அபராதம். முதலில் இந்த ஈமு கோழிங்கிற விஷயத்த இந்த தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்த ஃப்ராடு இவன் தான். அதுக்கப்புறம் பலர் செஞ்சாங்க, பலருக்கு தண்டனை வழங்கப்பட்டுச்சு, பலர் ஏமாத்திட்டு ஓடினாங்க, பலர் கிளேஸை வித்ட்ரா பண்ணிட்டாங்க, காசை செட்டில் பண்ணி, இப்படி பல பிரச்சனை. ஆனா இந்த ஸ்கேமை முதல்ல இந்த தமிழகத்துக்குள் அறிமுகப்படுத்தியது இந்த ஃப்ராடு தான். இவன் ஏதோ பீகார்ல ஒர்க் பண்ணியிருக்கிறான். அங்க யாரோ ஒருவர் எங்கேயோ வளர்த்துன ஒரு விஷயத்தை பார்த்துட்டு இதை ஏன் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணி காசு கல்லா கட்டக்கூடாதுன்னு சொல்லி இவன் அதை இங்க கொண்டு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கான். அவன் வேற விஷயத்துல பீகார்ல ஏமாத்துறதை கத்துக்கிட்டவன் இங்க வந்து அதை ஈமு கோழியா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கான். இந்த ஈமு கோழிங்கிறத பத்தி பார்த்தோம்னாவே இது ஆஸ்திரேலியா துணைக்கண்டத்தை ஒரு பூர்வீகமாக கொண்ட ஒரு பறவை இனம். முட்டையிட்டு குஞ்சு பொறிக்கக்கூடிய ஒரு பறவை இனத்தை சார்ந்தது, ஆஸ்ட்ரிச் பறவையை போல, நெருப்பு கோழியை போல. இந்த ஈமு கோழிகளினுடைய இது ஒரு ஃபெயிலியர். இந்த பறவையே ஒரு மோசமான விலங்குன்னு தான் அறியப்படுகிறது. காரணம் என்னன்னா, ஆஸ்திரேலியாவில் 1932 ஒரு மிகப்பெரிய ஒரு போரையே அந்த அரசாங்கம் அறிவிக்குது ஈமு கோழிகளுக்கு எதிராக. ஆனா அந்த ஈமு கோழி இங்க கொண்டு வந்து இதோட இறக்க 10,000க்கு விற்கிதுங்கிறான், முட்டை 20,000க்கு விற்கும், கறி அப்படி விற்கும், கறி அவ்வளோ டேஸ்ட்டுங்கிறான், எண்ணெய் இறைக்கிறாங்கிறான், அது இதுன்னு சொல்லி விவசாயிகளை பூரா ஏமாத்துறான். விவசாயிகளை மட்டும் ஏமாத்தல, தன்னை முற்போக்கு வழக்கறிஞர்னு சொல்லிக்கிட்டு இருந்த பாப்பா மோகனே ஏமாத்திவிட்டான். ஆமா, அந்த பாப்பா மோகன் என்ற வழக்கறிஞர் தான் தான் முற்போக்கு சிந்தனையாளர், தன்னை விட யாருமே யாருக்கும் உதவி செய்யற வழக்கறிஞரே இல்லைன்னு சொல்ற வழக்கறிஞர் இந்த குருசாமிக்கு ஆதரவா பேசுறாங்க. குருசாமிக்கு ஆதரவா அவன் கேஸ் வழக்காடி இருக்காரு. எவ்வளவு ஒரு அசிங்கமான விஷயம் அது. ஒரு நேர்காணல், அவர் கொடுத்த நேர்காணலை முழுமையா பார்த்தேன். அந்த நேர்காணல்ல சொல்றாரு, நான் வந்து குருசாமி அவரை வந்து சமாதானப்படுத்த முயற்சி செஞ்சேன். அவருடைய 100 ஏக்கருக்கு மேற்பட்ட சொத்துக்களை வித்து 10 பைசா இல்லாத வந்த நாய் இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளினுடைய பாமர மக்களினுடைய உழைப்பையும் வேர்வையும் திருடி சொரண்டி வயிறு வளர்த்துக்கிட்டான். அவன் 100 ஏக்கர் வச்சிருக்கானா, அதை வித்து இந்த வழக்கறிஞர் எல்லாருக்கும் செட்டில் பண்ணலான்னு சொன்னாராம். அப்புறம் அந்த குருசாமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் வந்து அவனை வந்து மனசு இது பண்ணிட்டாங்களாம். அவன் அந்த பிராடு நாயை அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுட்டு அதுல வேலைக்கு வந்த ஒரு பிள்ளைய கல்யாணம் செட் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் 100 ஏக்கருக்கு மேல இடத்த வாங்கி போட்டு அவன் வந்து செட்டில் ஆயிட்டான். இன்னைக்கு நாய் அவனுக்கு வெறும் 10 கோடி ரூபா அரசாங்கம் வந்து அபராதம் போட்டு அந்த 100 ஏக்கரையுமே அவன் சொத்துக்கள் அத்தனையுமே அவன் சொந்த பந்தத்துக்கிட்ட இருக்க அத்தனை சொத்துக்களையுமே நீங்க ஜப்தி பண்ணுமா இல்லையா? அதை கூட செய்ய முடியாத அரசாங்கம் என்ன அரசாங்கம்? நாங்க கேட்கறது அதுதான். சரி, அந்த அமைப்புகள்லாம் வந்து இவர் ஏற்பாடு அந்த வழக்கறிஞர் பண்ணதே தப்பு. முதல்ல காவல்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அந்த காவல்துறை அந்த சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செய்திருக்கலாம், இல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் அதை செஞ்சிருக்கணும். ஆனா இந்த வழக்கறிஞர் யார் அப்படிப்பட்ட வார்த்தையை வந்து நேர்காணல பதிவு பண்றதுக்கு? நான் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணேன் சொத்துக்களை எல்லாம் வித்து செட்டில் பண்ணுங்கன்னு சொன்னேன், நீ யார் அதை சொல்றதுக்கு? பாப்பா மோகனோ பீப்பா மோகனோ, நீங்க யார் அதை சொல்றதுக்கு? அதுதானே அரசாங்கம் இருக்கு. நீங்க என்ன உச்சபட்ச சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா? உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீங்க ஒரு சாதாரண வழக்கறிஞர், அவ்வளவுதான். உங்களுக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது? அப்பாவி விவசாயிகளுங்க, ஜாதி மதங்களை கடந்த அப்பாவி விவசாயிகள். தாம் பொண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்கு சேர்த்து வச்சிருந்த காசு, தான் நிலத்தை வித்து, தன்னுடைய இருப்புகளை வித்து இதுல போட்டா முதலீடு லாபம் கிடைக்குமோ என்ற நம்பிக்கையில்லால் ஏமாற்றப்பட்டவர்கள். அதுக்கு காரணம் யாரு? இந்த சினிமா நடிகன் பூரா வந்து அதுக்கு விளம்பரம் பண்ணான் பாரு, ஃப்ராடு நாயிங்க, அவனுக்கு தான் முதல் காரணம். இந்த நடிகரே விளம்பரத்துக்கு வராரு, அப்ப நல்லா தான்ப்பா இருக்கும். அப்படி ஒரு அறியாமையில் கிடந்த மக்களை அந்த அறியாமையை பயன்படுத்தி ஏமாத்திருக்கிறாங்க. இவர்களோடு சேர்ந்து அந்த நடிகர்களும் தண்டிக்கப்பட்டிருக்கணுமா இல்லையா? அதை பத்தி ஏன் எவனும் பேச மாட்டேங்கிறீங்க? இல்ல இப்படிப்பட்ட ஃப்ராடுக்கு ஆஜராகி வழக்கறிஞரா அவனுக்கு சப்போர்ட்டிவா அப்படிப்பட்ட இந்த ஃப்ராடு நாய்களுக்கு ஆதரவா சப்போர்ட்டிவா பேசின வழக்கறிஞர்களும் தண்டிக்கப்பட்டிருக்கணுமா இல்லையா? ஏன் அவங்களையெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் விட்டு வச்சிருக்குது? சில அமைப்புகள் வந்து அவர் மனசை கலைச்சிருச்சான். கலைச்சு அந்த சொத்துக்களை வந்து விற்க விடாமல் அதை வந்து அது வேற திசைக்கு போயிருச்சான் இவரை மீறி. எந்த அமைப்பு? அமைப்பின் பேரை ஏன் சொல்ல மாட்டேங்கிற? சமீப நாட்கள்ல theeran சின்னமலை gounder பேரவை தலைவர் யுவராஜ் அவர்கள் வந்து ஒரு வழக்கால் பாதிக்கப்பட்டார். அதுக்கு நீங்க போராடினீங்க, அது வேற சாப்டர், அந்த சாப்டர் விட்டுருவோம், அது நமக்கு சம்மந்தம் இல்லை. ஆனா அந்த அமைப்பின் பேரை சொன்னீங்களா இல்லையா? அதை போலவே இப்ப இந்த குருசாமிக்கு ஆதரவா இருந்த அமைப்பின் பேரை ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? அது மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட இந்த வழக்கை பொறுத்தவரை இந்த kongu மண்டலத்தை சார்ந்த இந்த பிரதானமாக எண்ணிக்கை பெரும்பான்மையாக வரக்கூடிய kongu vellalar கவுண்டர்களாகட்டும், அருந்ததியர், நாடார், வேட்டு gounder போன்ற பல சமூகங்கள், பறையர் பேரினம், செட்டியார், முதலியார் போன்ற இஸ்லாமியர், கிறிஸ்துவர், எந்த சாதி மதம்னு பேதமே இல்லை, எல்லாரும் பாதிக்கப்பட்டாங்க, அனைவரும் பாதிக்கப்பட்டாங்க இந்த ஈமு கோழி மோசடி வழக்கால். எனக்கெல்லாம் தெரிஞ்சு கண்ணீர் விட்டு அழுதவங்க எத்தனையோ பேர். இந்த நாயெல்லாம் முழு முழுன்னு ஹெலிகாப்டர் எடுத்துட்டு போயிட்டான், அவ்வளோ சம்பாரிச்சிட்டான் இவன். அப்படிப்பட்ட நாயை வந்து இந்த ஆள் என்னன்னு பூசி முழுகிறாரு பாப்பா மோகன். ஒரு மேல நமக்கு தனிப்பட்ட விரோதம் இல்லை. இப்படிப்பட்ட தப்பான ஆட்களை ஆதரவாக நீங்க பேசுறீங்கன்னா அப்ப நீங்க தப்பு இல்லாம யாரு? இவன் நல்லவனாமா, இவன் வந்து அதை வேறு திட்டங்களோடு வந்து அதை செஞ்சானாமா, அதனாலதான் இவர் ஆதரவு கொடுத்தாராமா.
தாழ்த்தப்பட்ட வகுப்புன்னு இந்த அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு இனக்குழுவை சார்ந்தவனாமா. அதனால வந்து இவர் வந்து அவனுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா செஞ்சாராமா, ரொம்ப நல்லவனாமா. அவன் நினைச்சிருந்தா இந்த ஈமு கோழியை ஒரு மிகப்பெரிய மார்க்கெட் ஆக்கியிருப்பானா. ஆனா இந்த அரசாங்கம் ஒரு காழ்ப்புணர்ச்சியால் அழிச்சிருச்சான். என்னையா அது, சதுரங்க வேட்டை படத்துல வர்ற அதை விட கேவலமா இருக்கு. அந்த படத்துல தான் தெளிவா காட்டிட்டானே வழக்கறிஞர்களுக்கு எவ்வளவு காசு கொடுக்குறாங்க, எல்லாருக்கும் எவ்வளவு எவ்வளவு காசு போகுதுங்கிறத. அப்படி ஒரு பொட்டியை வாங்கி கொண்டு அவனுக்கு ஆதரவாக செயல்பட்ட இந்த நபர் பகிரங்கமாவே நாங்கள் குற்றச்சாட்டு வைக்கலாம். அவன் கொடுக்குற அந்த எலும்பு துண்டுகளுக்கு ஆசைப்பட்டு கொண்ட இந்த நபர் சமூக அக்கறைவாதி, சமூகத்தின் மீது அக்கறை கொண்டவர்னு எப்படி ஏத்துக்க முடியும்? அதோட ஒரு கொடுமை, அந்த பறவை இனம் கடைசி ஆக ஆக அதுக்கு தீனி போட முடியாம அப்படியே அதெல்லாம் ரோட்ல திரிஞ்சு செத்து மடிஞ்சுது. ரொம்ப ஒரு கொடூரமான நிகழ்வாகத்தான் அதை நாம பார்க்க வேண்டியிருக்கு. அப்பாவி விவசாயிகள் சில கவர்ச்சிகளால், சினிமா துறையினால் ஏற்பட்ட அந்த கவர்ச்சிகளாலும் இந்த மாதிரியான ஃப்ராடுகள் கொடுத்த நம்பிக்கையான வாக்குறுதிகளாலும் நம்பி ஏமாறப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் அப்படியே கொடுக்குற மாதிரி எல்லாருக்கும் காசு ரிட்டர்ன் பண்ணிக்கிட்டே புதுசாக வர வர அந்த காசை வாங்கி வாங்கி பழைய ஆட்களுக்கு கொடுத்து கொடுத்து ஆசையை காட்டி அதை ஒரு பெரிய மார்க்கெட் ஆக்கி அதில் கிடைச்ச ஒரு 1500 கோடிக்கு மேலன்னு சொல்றாங்க அவன் ஏமாத்துனது. அப்போவே இன்றைய சொத்து மதிப்படி பார்த்தா அது ஒரு 10,000 கோடி கிட்ட வரலாம், 5000 to 10,000 கோடி வரலாம். அவனையெல்லாம் பிடிச்சி செருப்பு கழட்டி அடிச்சு அவனையெல்லாம் தூக்கி சிறையில போடாம என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இத்தனை விவசாய சங்கங்கள் இருக்கு. திரு குமார ரவிக்குமார் Kongu இளைஞர் பேரவை அவர் தலைமையிலான நமது நிலம் நமதே இருக்கு. ஈசன் முருகேசன் அவருடைய அமைப்பு இருக்கு. கல் இயக்க போராளி ஐயா திரு நல்லுசாமி அவருடைய அமைப்பு இருக்கு. செல்லமுத்து சொல்லேர் உழவருடைய அமைப்பு இருக்கு. NSP வெற்றி அவருடைய ஏர்முனை இளைஞரணி இருக்கு. இத்தனை விவசாய அமைப்புகள் இருந்தும் அப்பா விவசாயிகள் அன்னைக்கெல்லாம் கண்ணீரால் செத்து மடிந்தார்களே இந்த நாய்களால். எத்தனை பேர் தூக்கு போட்டு செத்தாங்க. இப்படி ஏமாத்திட்டாங்களே நம்ம காசையெல்லாம், அவமானம் தாங்க முடியாம. ஒரு சொல் சொல்லிட்டாலே அது மறையாது. ஆனா இப்படி நம்ம வந்து ஏமாந்துட்டோமேங்கிற அந்த குற்ற உணர்ச்சியால் தன்னுடைய ஆயுள் நாட்களையே குறைத்து தன்னுடைய உழைப்பையெல்லாம் மறைத்து கண்ணீர் சிந்து இறந்து போனார்களே அப்பா விவசாயிகள், அவர்களுக்கு ஆதரவாக ஏன் விவசாய சங்கங்கள் போராட்டம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? இந்த மாதிரியான ஃப்ராடு நாய்களை எதிர்த்து ஏன் நீங்க ஒரு போராட்டம் கூட இன்னும் அறிவிக்காம இருக்கிறீங்க? இந்த வழக்கை ஏன் விவசாய சங்கங்கள் ஒன்றிணைந்து மேல்முறையீட்டுக்கு ஏன் கொண்டு போகாம இருக்கிறீங்க? இவனுக்கு தண்டனையை ஏன் அதிகப்படுத்தக்கூடாது என்ற கேள்வியை முன்வைத்து இந்த காணொலியை முடிக்கிறோம். இந்த விடயத்தை பொறுத்தவரை முழுமையாக பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருமே அரசியல், சாதி, மதம் அனைத்தையும் கடந்து அப்பாவி விவசாயிகள். விளை வைத்த பயிருக்கு விலை சொல்ல அருகதை இல்லாத அப்பாவி விவசாயிகள். விளைந்த பயிர்களில் நல்ல பயிரையெல்லாம் பிற மக்களுக்காக கொடுத்துட்டு அதில் மோசமான பயிரை கூட வெளியே தூக்கி எறியாமல் நாம விளை வைத்த பொருள்ல மோசம் என்ன நல்லது என்னன்னு சொல்லி அதை சமைத்துண்டு வாழக்கூடிய அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அப்படிப்பட்ட அப்பாவி மக்களுக்கு ஆதரவாக ஏன் எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் கேள்வி கேட்க மறுக்கிறார்கள்? சாதிக்கு ஒரு நீதியா என்ற கேள்வியோடு இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்து இப்படிப்பட்ட தப்பான நபர்களுக்கு முழுமையான தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பதை மீண்டும் ஒரு முறை நிறைவு கருத்தாக முன்வைத்து இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். நன்றி. குரலற்றவர்களின் குரலாக the Voice of Kongunadu YouTube channel ஒலித்து கொண்டே இருக்கும். நன்றி.